வாய் பேச முடியாத ஒரு விவசாயி இருக்காரு. அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது அந்த ஊருக்கு ஒரு சன்னியாசி வரார். அந்த சன்னியாசி கிட்ட போனாலாவது தன்னுடைய பேச முடியாத அந்த குறை போகும் அப்படின்னு அந்த விவசாயி நம்புறார். ஏன்னா அவருக்கு இறைவனை வாயார சொல்லி புகழ்ந்து பாடணும்னு ரொம்ப ஆசை. இதை போய் அந்த சன்னியாசி கிட்ட எப்படியாவது எனக்கு பேசுற திறமையை நீங்க கொடுங்க, நான் வந்து இறைவனை போற்றி புகழணும், எனக்கு அந்த இது கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அந்த சன்னியாசி சொல்றாரு, உனக்கு வந்து கடவுளே நினைச்சா கூட உனக்கெல்லாம் பேச்சு வர வராது, நீ அதை முயற்சி பண்ணாத, அது வந்து பிறப்பிலே தோன்றுனது, அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்றார். இவர் வந்து திரும்பி திரும்பி அந்த சன்னியாசியை போய் கெஞ்சுறாரு, எனக்கு எப்படியாவது உங்களால முடியும், நீங்க எப்படியாவது எனக்கு அந்த பேசும் திறமையை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறார். இவர் என்ன பண்றாரு, இவரை தவிர்த்து விடணும் அப்படிங்கிறதுக்காகவே பின்னாடி போய் அந்த கால்வாயில கிடக்கக்கூடிய, அவர் குடிசைக்கு பின்னால இருக்கு அந்த கால்வாயில கிடக்கக்கூடிய ஒரு கல், அதை கொண்டு வந்து அவர் கையில கொடுக்குறார். இந்தா, இது வந்து தெய்வீகமான கல், இதை முறைப்படி பூஜை பண்ணு, வழிபட்டு தினமும் இறைவன்ட்ட நீ பேசும் திறமையை கேளு, உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றார். அவரும் அதை வாங்கி கண்ணில் ஒத்திக்கிட்டு ரொம்ப நம்பிக்கையோட அதை எடுத்துட்டு போறார். அந்த சன்னியாசி என்ன நினைக்கிறாரு, இவன் வந்து நம்ம சொன்னதை நம்பி எடுத்துட்டு போறான், இவனுக்கு கடவுளா இவன் சாகும் வரைக்கும் கூட கடவுளால கூட இவனுக்கு பேச்சு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிறாராம். நாட்கள் பல கடக்குது, ஒரு வருடங்களும் ஓடுது. அந்த எடுத்துட்டு போன அந்த விவசாயி என்ன பண்றாருன்னா, முழு நம்பிக்கையோட அந்த கல்லை சுத்தமா கழுவி பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கார். தினம் தினம் அந்த இறைவன்ட்ட எனக்கு பேச்சு கொடு பேச்சு கொடுன்னு கேட்கிறார். அது நடைமுறையில அவரோட நம்பிக்கையும் திடமான உறுதியான அந்த எண்ணமும் அவர் வந்து இறைவன் அந்த கல்லுக்கு அருளை கொடுக்குறார். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து அவருக்கு பேச்சு திறமை வர ஆரம்பிக்குது, பேச ஆரம்பிச்சிடறார். இது வந்து அந்த ஊர்ல உள்ள எல்லா மக்களுக்கும் தெரிய வருது. அது மாதிரி நாட்டு அரசருக்கே தெரிய வருது. அவர் வந்து பார்த்து அந்த கல்லை தெய்வமா வணங்கி இது வந்து இப்படி சாதாரணமா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆலயமே அமைச்சு கொடுத்துட்றார். இது அந்த சன்னியாசி மறுபடியும் அந்த ஊருக்கு வரார். கால்வாயில கடந்த கல்லை கடவுளாக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நினைக்கிறாரு. அப்புறம்தான் அவர் மனசுல தோணுது, நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணி.